ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம ஷூட்டிங் ஜர்னியில் திருச்சியிலே ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாத சுவாமி திருக்கோயிலில் எடுத்த படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உதயநிதி மற்றும் நயன்தாரா அவர்கள் இணைந்து நடித்த நண்பேண்டான்ற படத்தில் ஒரு சண்டை காட்சி வந்துட்டு மாதவன் அவர்களுடைய ரன்னுன்ற படத்தில் ஒரு ஃபேமஸான பாடல் வருங்க. தேரடி வீதியில் தேவதை வந்தால் திருவிழான்னு தெரிஞ்சுக்கோ. ஸோ அந்த பாடலில் வந்துட்டு மோஸ்ட்லி போர்ஷன் முழுக்கவே இந்த ஸ்ரீ ரங்கநாத கோயிலை சுற்றி சுற்றி தாங்க எடுத்திருப்பாங்க. அடுத்தபடியாக விஷால் அவர்கள் நடித்த பட்டத்து யானைன்ற படத்தில் வரக்கூடிய ஒரு போர்ஷன், அதாவது ஹீரோயினியை முதல் முதலாக காட்டுவாங்க. அந்த போர்ஷன் வந்துட்டு இந்த ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் திருக்கோயிலுக்கு முன்னாடி தாங்க எடுத்திருப்பாங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய படங்கள் இங்கே எடுத்திருக்கிறாங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கு கீழே ப்ளே பட்டனில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள்.